இதில் ரெண்டு சொட்டு மட்டும் இருந்தால் போதுங்க, நைட்டு தூங்கி எழும்புறதுக்குள்ளே காலில் இருக்கக்கூடிய வெடிப்பு எல்லாமே காணாமல் போயிடும். காலில் இருக்கக்கூடிய வெடிப்பு மட்டும் இல்லைங்க, காலே நல்லா பள பளன்னு மாறிடும் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஆனால் அதான் உண்மை. நல்ல சூப்பரான கலரையும் கொடுக்கும். காலில் இருக்கக்கூடிய வெடிப்பு, அதில் இருக்கக்கூடிய அந்த டேன் எல்லாத்தையுமே ஒரு நைட்டுக்குள்ளே ரிமூவ் பண்ணி கொடுத்துருங்க. குதிகால் வெடிப்புனால கஷ்டப்படுறவங்க இருந்தாலோ, கால் கொஞ்சம் கருத்து போயிருக்கு, செப்பல் போடுற இடம் எல்லாம் அப்படியே தெரியுது அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறவங்க இருந்தாலோ அவங்களுக்கு உடனடியாகவே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு thanks சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளோ சூப்பராக வேலை செய்யும். இதுக்கு நம்ம எடுத்துக்கக்கூடியது உருளைக்கிழங்கு தாங்க. உருளைக்கிழங்கு தோல் நம்ம சீவவே தேவையில்லை, ஜஸ்ட்டு கழுவிட்டு இதே போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு வெங்காயம், மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய ஒரு வெங்காயம் பாதி மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதையும் நம்ம இதே போல் கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த உருளைக்கிழங்கு, அந்த வெங்காயம், இது எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயத்துலேருந்தும் உருளைக்கிழங்குலேருந்தும் கொஞ்சம் தண்ணி வரும். அதனால் நம்ம இதில் நிறைய தண்ணி சேர்க்கக்கூடாது. ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து அரைச்சா போதும். இப்போது நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். தண்ணி ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துருந்தோம். இருந்தாலும் நம்ம பார்க்கும்போது இந்த அளவுக்கு நமக்கு நிறைய தண்ணி இருக்கும். நல்லா மாவு மாதிரிலாம் அரைச்சிடக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஒரு வடிகட்டி எடுத்துக்கலாங்க. நம்ம அரைச்சது எல்லாத்தையும் நம்ம அப்படியே இதில் கொட்டிக்கலாம். கை வச்சு இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி மேலாப்பில் கொஞ்சம் வெள்ளை கலரில் நுர மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் இருக்கும் தண்ணி பார்க்குறதுக்கு. இந்த தண்ணியை நம்ம அப்படியே விட்டு வச்சிடலாங்க. இதை நம்ம மிக்ஸ் பண்ணக்கூடாது, அப்படியே விட்டு வச்சிடணும். இப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரு எலுமிச்சை பழம் தான். இந்த எலுமிச்சை பழத்தில் பாதி மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் பழைய எலுமிச்சை பழமாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ நம்ம பாதி எலுமிச்சை பழம் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அது எல்லாத்தையும் ஒரு பவுலில் நம்ம பிழிஞ்சு ஊற்றிக்கலாம். சாறு மட்டும் ஒரு பவுலில் நம்ம பிழிஞ்சு ஊற்றிக்கிறோம். இது கூடவே அரை ஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே அரிசி மாவு, அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கணுங்க. இது கூட அரை ஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா, நம்ம ஆப்பத்துக்கு போடுவோம் இல்லைங்களா பேக்கிங் சோடா, அதில் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதே போல் மாவு கூடவே அந்த ஜூஸும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்கக்கூடாது, அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அடுத்ததாக முக்கியமான ஸ்டெப் ஒன்று இருக்குங்க. அது என்னென்னா, நம்ம ஏற்கனவே அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த தண்ணி, அந்த தண்ணியை நம்ம மிக்ஸ் பண்ணக்கூடாது. கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணாமல் மேலே இருக்கக்கூடிய தண்ணியை மட்டும் அப்படியே வடிகட்டி ஒரு பாத்திரத்தில் தனியாக ஊற்றி வச்சுக்கோங்க. அடியில் பார்க்கும்போது இந்த மாதிரி மாவு மாதிரி இருக்கும். பார்த்தாவே உங்களுக்கு தெரியுது பாருங்கள். இதில் நம்ம மாவு எதுவுமே மிக்ஸ் பண்ணல, அப்படியே நம்ம வடிகட்டி மட்டும்தான் எடுத்து வச்சுருந்தோம். ஏற்கனவே நம்ம எலுமிச்சப்பழ ஜூஸ் கூட சேர்த்து மாவு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் நம்ம தண்ணி எதுவுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணல. தண்ணிக்கு பதிலாக இப்போ நம்ம தனியாக வடிகட்டி வச்சுக்கக்கூடிய இந்த தண்ணி இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து இதே போல் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்ல க்ரீமியான ஒரு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க.
இப்போ தாங்க இருக்குது. அதாங்க ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். நம்ம காலும் பள பளன்னு மாறிடணும், அதே சமயத்தில் குதிகாலும் நல்லா சூப்பராயிடணும். குதிகாலில் ஒரு சின்ன வெடிப்பு கூட இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த மிக்ஸ் மாவு மிக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அப்படியே எடுத்து எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு இடம் விடாமல் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி குதிகாலெல்லாம் தேய்க்கும்போது கொஞ்சம் தேய்ச்சி கொடுத்து இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. ரெண்டு கால்களையும் நம்ம வந்து இந்த மாதிரி தேய்ச்சி விட்டாச்சு. ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளையே நம்ம இந்த மாதிரி செஞ்சாவே சூப்பரான ரிசல்ட்டு ஒரே நாளையே கிடைக்கும். இப்போ என்னோடய குதிகாலில் கூட நிறைய வெடிப்புகள் இருக்குது. அந்த இடத்துலலாம் நான் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டேன். இப்போது தேய்ச்சி முடிச்சதுக்கு அப்புறமா முக்கியமான ஒரு ஸ்டெப் இருக்குது. உங்களுக்கு குதிகாலில் கொஞ்சம் தான் வெடிப்புகள் இருக்குது, அவ்வளவா வெடிப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு தடவை தேய்ச்சி விட்டாவே நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். அல்லது உங்களுக்கு நிறைய வெடிப்புகள் இருக்குது அப்படின்னா இதே போல் ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் கவர் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட்டி விட்டுக்கோங்க. ரெண்டு கால்களையும் இந்த மாதிரி நம்ம பேக் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் நம்ம அப்ளை பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த க்ரீம் வெளியே எங்கேயும் படாமல் அப்படியே இருக்கும். இப்போ நம்ம ஒரு பக்கெட் எடுத்துக்கலாம். இந்த பக்கெட்டில் ஒரு அரை பக்கெட் அளவுக்கு சுடு தண்ணி நம்ம ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் வெத வெதப்பான தண்ணியாக இருந்தால் போதும். அது கூட ஒரு ஸ்பூனுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். கல்லுப்பு சேர்த்து இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. காலில் நிறைய வெடிப்புகள் இருக்குது அப்படின்னா இந்த பிளாஸ்டிக் கவரை கால் ஃபுல்லாக கட்டி விட்டுட்டு ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷத்துக்காவது நீங்கள் அப்படியே விட்டு வச்சுக்கணும். உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா நீங்கள் நைட்டு ஃபுல்லாக தூங்கும்போது இந்த மாதிரி கட்டி வச்சுட்டு படுத்துட்டு மறுநாள் எழுந்து பாருங்கள், காலே நல்லா பள பளன்னு மாறிடுங்க. நான் இன்றைக்கி ஒரு இருபது நிமிஷம் மட்டும்தான் இதை வந்து பேக் பண்ணி வச்சுருந்தேன். இருபது நிமிஷத்துக்கே எவ்வளோ சூப்பரான ரிசல்ட் கிடச்சிருக்கு அப்படின்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். காலில் நம்ம முதல்ல பார்க்கும்போது நிறைய டேன் இருந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம லைட்டாக தேய்ச்சி விட்டு அந்த சுடு தண்ணி உப்பு கலந்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியில் சும்மா கை வச்சு தேய்ச்சி விட்டாவே காலே நல்லா பள பளன்னு மாறிடும். குதிகால் வெடிப்புகள் எல்லாமே அப்படியே மூடி போன மாதிரியே இருக்குங்க. இப்போது இந்த சுடு தண்ணியில் நம்ம ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே காலை விட்டு வச்சுக்கலாம். காலில் நீங்கள் அடிக்கடி இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறதே கிடையாது. இந்த மாதிரி பழக்கம்லாம் உங்களுக்கு இது வரைக்கும் இல்லை. நிறைய வெடிப்புகள் இருக்குது, காலே பார்க்குறதுக்கு கொஞ்சம் கருப்பாகவே இருக்குது அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமான டைம் எடுத்து அதை அப்படியே பேக்கிங்லேயே விட்டு வச்சுக்கோங்க. ஒரு பவுல் எடுத்து இதில் ஒரு அரை ஸ்பூனுக்கு ஷாம்பு எடுத்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூனுக்கு சீனி எடுத்துக்கிறாங்க. இதில் ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துட்டு இதே போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த சீனியும் இந்த ஷாம்பும் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அதுக்காக தான் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதே போல் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். ஏற்கனவே கால் அந்த சுடு தண்ணியில் வச்சு நம்ம நல்லா ஊற வச்சுட்டோம். நான் இன்றைக்கி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற வச்சுருந்தேங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம காலை சுடு தண்ணியிலேருந்து வெளியே எடுத்து வச்சுட்டு இதே போல் அந்த ஷாம்பு வச்சு ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணி விட்டுக்கலாம்.
குதிகால்லையும் இதே போல் நம்ம அப்ளை பண்ணி விடணும். உங்களுக்கு நிறைய வெடிப்புகள் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் இருக்கும் இல்லைங்களா, நம்ம பாத்திரம் தேய்க்கிறதுக்கு வச்சுருக்கக்கூடிய அந்த ஸ்க்ரப்பர், அந்த ஸ்க்ரப்பர் வச்சு வெடிப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துலலாம் லைட்டாக தேய்ச்சி கொடுங்க. ஏன்னா வெடிப்புகள் நிறைய இருக்கும்போது அதில் டெட் செல்ஸ் அதிகமாக இருக்கும், அது அவ்வளோ சீக்கிரம் வராது. நம்ம தேய்க்க தேய்க்க தான் நமக்கு ரிமூவ் ஆகும். இல்லை வெடிப்பு கம்மியாக இருக்குதுன்னா நீங்கள் லைட்டாக தேய்ச்சி விட்டுட்டு இதே போல் தண்ணி ஊற்றி பாருங்கள், காலே நல்லா பள பளன்னு மாறி இருக்கும். காலில் குதிகால் வெடிப்பு மட்டும் கிடையாதுங்க, காலே நல்லா சூப்பராக மாறி போயிருக்கும். நிறைய டேன் இருக்குது, காலில் அங்கங்கே நிறைய கருப்பு இருக்குது அப்படின்னா கூட அது எல்லாத்தையுமே போக வைக்கும். ஏற்கனவே நம்ம வந்து தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுட்டு அடியில் இருக்கக்கூடிய தண்ணி மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அந்த உருளைக்கிழங்கு தண்ணி அதை அப்படியே வச்சுக்கோங்க. அது கூட கால் ஸ்பூன் உப்பும் கால் ஸ்பூன் பேக்கிங் சோடாவும் சேர்த்துட்டு முக்கியமான பொருளை ஆட் பண்ணணும். அது என்னென்னா கேஸ்டர் ஆயில். கேஸ்டர் ஆயில் அல்லது விளக்கெண்ணெய் அப்படின்னு சொல்லுவோம். இந்த விளக்கெண்ணெயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதில் ப்ரோட்டீன் நிறைய இருக்குது. திரும்ப திரும்ப நமக்கு வெடிப்புகள் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த கேஸ்டர் ஆயிலை சேர்த்துக்கிறோம். இப்போ ஒரு தடவை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு தோசை கல்லோ அல்லது ஒரு பழைய பாத்திரமோ எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. தண்ணி கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா இந்த பவுலை நம்ம அப்படியே தூக்கி வச்சிடலாம். இப்போது நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த தண்ணி லைட்டாக கொஞ்சம் கெட்டியான மாதிரியே இருக்கும். இது கூட அரை ஸ்பூனுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு சேர்த்துட்டு இதே போல் மிக்ஸ் பண்ணி விடும்போது இன்னும் கொஞ்சம் கெட்டியான மாதிரியே இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு இது ஒரு க்ரீமியான பதத்துக்கு வரவே இல்லை, ரொம்ப தண்ணியாகவே இருக்குது அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அரிசி மாவும் ரொம்ப நல்லது தான். காலில் வெடிப்புகள் திரும்ப திரும்ப வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அரிசி மாவு யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ இந்த மாதிரி ஒரு க்ரீமியான பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். இதை லைட்டாக நம்ம ஆற வச்சுக்கலாம். ஃபேன் காற்று கீழே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டு வச்சுட்டு ஒரு பவுலோ அல்லது ஒரு பாத்திரமோ எடுத்துக்கோங்க. இந்த க்ரீமை நம்ம நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இதில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா மூணு மாதத்துக்கு இது கெட்டு போகாமல் இருக்கும். நிரந்தரமாகவே குதிகால் வெடிப்பு போயிடணும், திரும்ப நமக்கு குதிகாலில் வெடிப்பு வரவே கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த க்ரீமை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கால் நல்லா சுத்தம் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு டவல் வச்சு காலை நல்லா தொடச்சிருங்க. அதுக்கப்புறமா இந்த க்ரீமில் கொஞ்சமாக எடுத்து வெடிப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல எல்லாம் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ணோன்னா திரும்ப திரும்ப வெடிப்புகள் வராமல் இருக்குங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.